வணக்கம். நகர்வலம் செய்திகள். திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் இரு இடங்களில் பிஷ் பிளேட்டுகளை அகற்றி ரயிலை கவிழ்க்கும் சதி. மும்பையிலிருந்து கன்னியாகுமரிக்கு சேலம் வழியாக கோடைக்கால சிறப்பு ரயில் அரக்கோணம் சென்னை ரயில் மார்க்கத்தில் அரக்கோணம் திருவள்ளூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே தொழுதாவூர் கிராமம் அருகே வெள்ளிக்கிழமை அதிகாலை மாற்றுப்பாதை பகுதிக்கான சிக்னல் வேலை செய்யாததால் ரயில்வே பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தனர். அப்போது அங்கிருந்த இணைப்பில் இருந்த பிஷ் பிளேட்டுகள் அகற்றப்பட்டிருப்பதையும் போல்டு நட்டுகள் கழற்றப்பட்டிருப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பணியாளர்கள் தண்டவாளங்களில் சோதனை நடத்திய போது மற்றொரு இடத்திலும் தண்டவாளத்தில் இதேபோல் பிஷ் பிளேட்டுகள் அகற்றப்பட்டு போல்டு நட்டுகள் கழற்றப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து ரயில்வே நிலைய அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். இரண்டு சம்பவங்களும் விரைவு ரயில்கள் செல்லும் இருப்பு பாதையில் நடைபெற்றிருந்தது. இதனால் அந்த இரு இருப்பு பாதைகளிலும் விரைவு ரயில்கள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு ரயில்களுக்கான இரு தண்டவாளங்களில் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ரயில்வே அதிகாரிகள் ஆய்வுக்கு பிறகு இருப்பு பாதை பராமரிப்பு பிரிவு உயர் அதிகாரிகள் இரு இடங்களையும் பார்வையிட்டு பிளிஷ் பிளேட்டுகள் பொருத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு தண்டவாளம் சீரமைக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் தெற்கு ரயில்வே சென்னை கோட்ட மேலாளர் பி விஸ்வநாத் எர்ரையா, ரயில்வே பாதுகாப்பு முதுநிலை அலுவலர் ராமகிருஷ்ணன், ரயில்வே பாதுகாப்பு படை ஐஜி ஈஸ்வர் ராவ், ரயில்வே காவல் ஐஜி ஏஜி பாபு, திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் ஆகியோர் பார்வையிட்டனர். மோப்பநாய் நான்சி வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. இதுகுறித்து ரயில்வே அதிகாரி கூறும்போது, பிஷ் பிளேட்டுகள் அகற்றப்பட்டதிலிருந்து இது ஒரு சதி வேலை என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை பிடிக்க திருவாலங்காடு காவல் நிலைய ஆய்வாளர், அரக்கோணம் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர், அரக்கோணம் ரயில்வே காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோர் தலைமையில் தனித்தனியே மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவர் என்றனர். கடந்த அக்டோபர் மாதம் சென்னை கூடூர் ரயில் மார்க்கத்தில் கவரப்பேட்டை ரயில் நிலையம் அருகே இருப்பு பாதையில் நடைபெற்ற சதிவேலை போன்றே இங்கும் பிளிஷ் பிளேட்டுகள் அகற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து சென்னை அரக்கோணம் இடையே மற்றும் சென்னை கோட்டம் முழுவதும் ரயில் இருப்பு பாதைகளில் மாநில காவல்துறையினருடன் இணைந்து பலத்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ரயில்வே போலீசார் தெரிவித்தனர். நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து மதன் கோபால்.